மா <laughs> இன்ஜெக் <laughs> பொங்க நீலா எனனே நான் மார்பபுனு வீட பிரன்ஸ் தா சாய் மேலா எனனே நான் மார்பபுனு ஆங்கடி தா ஷெட்ரல எனனே நான் மார்பபுனு ஆதேனா உடனே எங்க காலி தடவெனக்கு நம்ம சீக்க சடூல இருக்கா ஆரென்ன இளгнаரும் பைதே நான் ஈரஞ்சி பரை பாக்கும் বারবার பாளை இந்த பாண்டோரா பரை हां बनले

ரட் ரட் தின கண்ண புலஜி ஏனெந்துயிலே துயிலி ஆனி bula dina kann நீनी முட்ட முச்சதி ஜே தேந்தே லப்பலாதா முகேன கண்டேபன் புனோ சத்த सागरداثே விலாம் துயேர் போயிந்த ச நான் ஈர பன்னே கொஞ்சம் சீன் மூ துயேரே சத்த सागरداثின் போড়া மு பத்தியேடறது துயேரா போஜா நான் நலன் ஜே ஓ பத்தியேட பத்தியே వే గోశరా దయిలా క్పరావే. ఇందేటు కిర్ నియు ఉండు మారు? వా నమునే కరదిన్యా. సరా సామా పర్పేరందు దోజుండు.

குச்சாலே பல போர்டாவே ஓ டாக்டர் இந்த டெலிவரி கேஸ் இருக்கு வந்து டெலிவரி பண்ணங்க பக்க கண பண்ணு பாலே பெது ஆ பாலேது சுรูத தட்டিলো ப்ளை ரெட் கைக்குல பண்டா नर्सனக்கு लाई ரெட் கைக்குல ஐ மாத்திரைக் கொரி, இஞ்சைக்சின்னும் கொரி. தாதி, பில்மு தேட்டார்க்கு பாரோடா, ஏன் பாட் புச்சி, சரி. என்ன கண்டையில் பிரையில் போதிசி, நான் இயில்லைப் பிருங்க பாரோடா, ஏன் பாட் புசி. தாதி, பேலிருந்தைப் பாரா, டெப்பிலே, எங்க பேத்தை பேலித்திக்குனாவே, தீலே போனும்.

కేర్ ಗೊತ್ತానా సిస్టర్ ఎన్నల సిస్టర్ మీరు మేక్ ది సిస్టర్ పనది వెచ్చాబను ఎన్న రాకి సిస్టర్ మీరు బరికి కొయి ఎంకుల మందిని ఒరియాగ సింగల్ అది ను కుడం జనేర్ ఫస్ట్ అవ కన్ఫర్మ్ జననా జనం దదా డమ్మీ ఏంగ డౌట్ ఓలా డీకంపోస్ అవుతినా పునౌ యాక్చువల్లీ దేక దదా తిని ఐ లైక్ ఫర్ద ఫర్ద నీరా ఫర్ద ఫర్ద ಅಲ್ ಡ್ರಗ್ಸ್ ಪರತೆ ಡ್ರಗ್ಸ್ ಪರತೆ ಡ್ರಗ್ಸ್ ಪರತೆ ದಾದಾತನರಿ ಆ ಒಂದು ಹುಷಾರೀಚಿ ಹುಷಾರೀಚಿ ಡ್ರಗ್ಸ್ ಬರ್ನಾಗ್ಲಿ ಇನ್ನವನೆ ಬ್ಯಾಂಡೇಜ್ ಆಕ್ಸಿಡೆಂಟ್ ಆದಿತ್ನಾರಿ ಒಲ್ಪ ಡ್ರಗ್ಸ್ ಜಾಸ್ತಿ ಆದ್ ಐಕ್ ಬ್ಯಾಂಡೇಜ್ ಬ್ಯಾಕ್ಗ್ರೌಂಡ್ ಸೆಟ್ಟಿಂಗ್ ಬಾರಿ ಸೂಪರ್ ಆತ್